ஆனால் எங்கள் வீட்டில் 4 பேர். பொண்ணு கோயில் அர்ச்சனை பண்ணும்போது எங்கள் 4 பேருக்கு சொல்லிட்டு ஆயில்ய நட்சத்திரம் அண்ணாமலைன்னு சொல்லுவாண்ணா. தமிழக வரலாறுலேயே போன வருஷம்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜியோ போட்டாங்க. ஹீட் வேவ், சன் ஸ்ட்ரோக், இந்த 2 வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. இப்படி ஒரு அருமையான நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய அண்ணாமலை அண்ணா அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் Dinamalar குழும இணை ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பு அண்ணா அவர்களுக்கும், வெற்றி அமைப்பின் தலைவர் எனது மூத்த சகோதரர் திரு கோபால் அண்ணா அவர்களுக்கும், 22 லட்சம் மரங்கள் 10 ஆண்டுகளில் நட காரணமாக இருந்த நன்கொடையாளர்கள் உங்கள் அனைவருக்கும், விவசாய பெருமக்கள் அனைவருக்கும், நீங்கள் இடம் கொடுக்கலன்னு அது நடந்திருக்காது, உங்கள் எல்லாருக்கும் இனிய இனிய மதிய வணக்கங்கள். நிகழ்ச்சி சற்றேறக்குரிய ஒரு 45 நிமிஷம் லேட்டாக போகிறோம். அதனால் ஒரு 10 வருஷம் பயணம் என்கிற யானையை ஒரு 10 நிமிஷம் பானைக்குள்ளே அடக்க முயற்சி பண்ணுறாங்க. எதுக்காக லட்சக்கணக்காக மரம் வைக்கிறோம் அப்படின்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. கிளைமேட் சேஞ்ச் முதல் முறையாக தமிழக வரலாறுலேயே போன வருஷம்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜியோ போட்டாங்க.
ஹீட் வேவ், சன் ஸ்ட்ரோக், இந்த 2 வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. கட்டிட தொழிலில் இருக்கிறவங்க காலையில் 11 மணியிலிருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் கட்டட வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது போன வருஷம் கட்டட தொழிலோடு நின்றுச்சு. இன்னும் ஒரு 2 டிகிரி வெப்பம் தாண்டுனா, இன்னைக்கு மார்ச் 1, இப்போ 39 டிகிரி, நீங்கள் 45 46 தாண்டிட்டா அந்த சூழ்நிலை பனியன் கம்பெனிக்கும் சட்டமாக வந்துடும். நம்ம தொழிலும் 11 மணியிலேருந்து 3 மணி வரைக்கும் நிறுத்துன்னு சொல்கிற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. இன்னொரு 2 டிகிரி வெப்பம் அதிகமானால் மனுஷன் மட்டும் இல்லை, நம்ம வளர்க்குற ஆடு மாடுலேருந்து நம்ம வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி பூனைக்குட்டி வரைக்கும் அந்த பாதிப்பு வருங்கிற ஒரு கடினமான சூழ்நிலையை மனிதர்களும் கடந்துட்டுருக்கு. அதுக்கு தடுக்கிற ஒரு முயற்சியாக தான் வந்து வெற்றி அமைப்போட இந்த 10 வருஷம் பல சிரமங்களை தாண்டி இந்த 22 லட்சம் மரங்கள் வந்து இப்போ நட்டு முடிச்சிருக்கோம். இந்த நல்ல விஷயம் பல ஊர்களுக்கு போகணும், பல வெற்றி அமைப்புகள் இது என்ன செய்யணும், செஞ்சால் 1 டிகிரி 2 டிகிரி குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருக்கிறதுக்காகத்தான், அந்த விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. 22 லட்சம் மரங்கிறது வெற்றி அமைப்பு மட்டும் வச்சது. சக அமைப்புகள் எங்களோட பயணிக்கிற சக அமைப்புகள் வந்து இன்னொரு 5 லட்சம் வச்சிருக்காங்க. அதை நாங்கள் கணக்கில் சேர்க்கலை. வெற்றி அமைப்போட வயசு இன்னைக்கு 25 ஆச்சு. சில்வர் ஜூப்ளி கொண்டாடிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 5 2000 கருவம்பாளையம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புன்னு ஆரம்பித்தோம். 2004 அது ஆண்டிபாளையம் சுற்றுச்சூழல்னு பேர் மாறிச்சு. 2006 வெற்றின்னு பேர் மாறிச்சு. 25 வருஷம். மங்களத்தில் ஒரு நொய்யலாத்தில் உடஞ்சிருந்த அணைக்கட்டை வந்து நமக்கு நாம மேலே 2004 எடுத்து கட்டணும். ஆண்டிபாளையம் குளம் 2 தடவை தூர்வாரி செப்பனிட்டு இருக்கோம். இடுவம்பாளையம்ல ஒரு அரசு பள்ளி 8 ஏக்கர் இடம் வந்து நம்ம சென்னை சில்க்ஸ் குடும்ப ட்ரஸ்ட் வந்து 8 ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு 8 சென்ட் இடம் வாங்கி கொடுக்க யோசிக்கிற ஒரு கால சூழ்நிலையில் அவங்க சென்னை சில்க்ஸ் ஃபேமிலி 8 ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தாங்க. வெற்றி அமைப்பு அதில் கட்டடம் கட்டி கொடுத்தோம். மரத்தடியே 700 பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்த சூழல் மாறி இன்னைக்கு 3600 குழந்தைங்க அந்த இடுவம்பாளையம் பள்ளியில் அழகா படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் காரணம் இந்த முன்வரிசையில் இருக்கிற டோனர்ஸ் தான். கேட்கும் போதெல்லாம் யோசிக்காம பணம் கொடுக்குறாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் பெருமையை சொல்லுவேன், திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும்தான் சாத்தியம். இது தமிழ்நாட்டிலேயே திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும்தான் அது சாத்தியம். இடுவம்பாளையம் பள்ளி 2008 முடிச்சதுக்கப்புறம் 2012, 13, 14 வீரராகவ பெருமாள் கோயில் எடுத்து பண்ணோம். ஒரு 4 கோடி ரூபாய். இன்னைக்கு வந்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கரில் ஒரு கவர்மெண்ட் கோயில், பெருமாள் கோயில்னா அது திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோயில், அது பண்ணோம்.
மூங்கில் பூங்கா சின்னக்காளிபாளையம்ல திருப்பூர் மாநகராட்சியோட இடத்துல 12 ஏக்கர் மூங்கில் பூங்கா 4 கோடி ரூபாய் செலவில் பண்ணோம். அதில் 1 கோடி ரூபாய் கவர்மெண்ட்டோடது, 3 கோடி ரூபாய் வந்து ராயல் கிளாசிக் குழுமம் CSR நிதியில் கோபாலன் அனுமதி கொடுத்து 3 கோடி ரூபாய் எங்களோட ஃபேமிலியிலேருந்து பண்ணது. அதுலேயும் சென்னை சில்க்ஸ் வந்து 50 லட்சம் ரூபாய் கான்ட்ரிபியூஷன், ஒரு அழகான இன்டர்பிரிட்டேஷன் சென்டர் கருத்தரங்கம் மையம் நாலே நாளில் டீமேஜ் நந்தகோபால் அண்ணா இங்கே இருக்காங்க. நாலே நாளில் 2500 ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரீ கேஸ்ட் மாடலில் 96 மணி நேரத்தில் ஒரு அழகான கட்டடம் அங்கே அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. 25 வருஷத்தில் நாங்கள் என்ன சாதித்தோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு 500 வாலண்டியர்களை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். இந்த 500 பசங்க சரக்கடிக்க மாட்டாங்க. இந்த 500 பசங்க வேற கெட்ட பழக்கங்கள் இல்லை. எந்த நேரம் சேவையில் மட்டுமே இருக்கிற ஒரு 500 பசங்க எப்படி வந்து பூமிக்கடி இருக்கிற தண்ணி கிணத்துல முகம் காட்டுமோ அந்த மாதிரி இந்த 500 வாலண்டியர்ஸ், இந்த பச்சை சட்டை அங்கங்கே இருக்கிற எல்லாரும் வாலண்டியர்ஸ் தான். 500 பேரை 25 வருஷத்தில் காட்டி கொடுத்துருக்கோம். இவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் பல நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. உதாரணத்துக்கு நிறைய ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலைங்கிற குழந்தைகளுக்கு சத்தம் இல்லாமல், பேரை சொல்லாமல், யார் டோனர்னு சொல்லாமல் கட்டிகிட்ருக்கோம். இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. வருஷம் 2 ப்ராஜெக்ட் 3 ப்ராஜெக்ட்டுக்கு க்ரௌடு ஃபண்டிங் பண்ணுறோம். ஒரு பள்ளி சாய் கிருபா ஸ்கூல், உங்கள் அநேகம் பேருக்கு தெரியும், இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அந்த பள்ளிக்கு வந்து மன வளர்ச்சி குறைஞ்ச குழந்தைகள், ஸ்பெஷல் சில்ட்ரன் ஒரு 250 குழந்தைகளை ரொம்ப சிரமப்பட்டு ஆனால் ரொம்ப நேர்த்தி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பள்ளிக்கு ஒரு சின்ன பொருளாதார முடை வந்துச்சு. ஒரு மீட்டிங் அங்கே வெற்றி மீட்டிங் ஒன்று போட்டோம். 5 நிமிஷம் 42 லட்ச ரூபா க்ரௌடு ஃபண்டிங் கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கி அந்த பள்ளி அழகாக இயங்கிட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா அணைக்கட்டுகள்லையும் பின்னாடி இருக்கிற காலி இடத்துல மரம் வளர்க்குறோம். தாராபுரத்தில் வந்து நல்லதங்காள் அணைக்கட்டு நம்ம அனிதா சேகர் அவரோட ஃபேமிலி ட்ரஸ்ட் மூலமாக 85,000 மரம் வச்சு சூப்பராக அங்கே வளர்ந்துட்டுருக்கு. வெள்ளக்கோயிலில் வட்டமலை அணை, அங்கே வந்து நிழல்கள் அமைப்பு, நம்மளோட சக அமைப்பு அங்கே இருக்குது, நிழல்கள் மூலமாக வச்சிட்ருக்கோம். ஒரத்துப்பாளையம் திருப்பூருக்கே ஒரு பெரிய கருப்பு மை, நமக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் இருக்குது. முன்னாடியெல்லாம் வெளியே போய் திருப்பூர்காரன்னு சொன்னால் தெரியையா நீ நொய்யலாத்துக்கு எடுத்தவன் தானே அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. 2015லிருந்து, அதாவது திருப்பூரில் ஒரு நாளைக்கு இப்போ 13 கோடி லிட்டர் வந்து டையிங்கில் வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் மழை காலத்தில் நம்ம நொய்யல் நீர் வந்து பாசனத்துக்கு போயிட்டுருக்கு. 2015லேருந்து இப்போ கிட்டத்தட்ட 9 வருஷம் பாசனத்துக்கு தண்ணி போகுது.
அந்த விவசாயிகள் அங்கே நல்லா பாசனம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரத்துப்பாளையம் வந்து கிட்டத்தட்ட 1000 ஏக்கர். அங்கே விவசாயிகள்லாம் வந்து கேஸ் போட்டு இனிமேல் இந்த ஒரத்துப்பாளையத்தை க்ளோஸே பண்ணக்கூடாது, ஷட்டர் எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸு போட்டு ஆர்டர் வாங்கி வச்சுட்டாங்க. நாங்கள் பொதுப்பணித்துறை அணுகி, ஏங்க நீங்கள் எப்பவும் ஷட்டரை பூட்ட முடியாது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு, 1000 ஏக்கர் இடம் இருக்குது, நாங்கள் மரம் வளர்க்குறோன்னு சொல்லி பேசி பொதுப்பணித்துறையில் அனுமதி வாங்கி அங்கே வந்து இந்த வருஷம் ஒரு 100 ஏக்கர் மரம் ஒரத்துப்பாளையத்தில் காங்கேயம் துளிகள் அமைப்போடு வச்சுருக்கோம். இந்த இடத்துல முக்கியமாக ஒன்று குறிப்பிடணும், மரம் வளர்க்குறக்கு திருப்பூர் எங்கள் மாவட்ட அமைச்சர் பெரிய உதவியாக இருக்கார். திரு மரியாதைக்குரிய திரு மு.பெ. சுவாமிநாதன் அண்ணா வந்து மிகப்பெரிய உதவி. ஏன்னா அந்த இடத்துல வந்து காங்கேயத்தில் வந்து அந்த விவசாயிகள் புரிதல் சரியில்லை, மிகப்பெரிய சண்டை, வாக்குவாதமெல்லாம் ஆச்சு. அவர் ஒரு 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் மீட்டிங் போட்டு அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி இது உங்களுக்கு நல்லதுக்குன்னு சொல்லி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மிகப்பெரிய சப்போர்ட் அதுக்கு. இப்போ வந்து இன்னொரு 10 வருஷம் கழித்து போனால் அந்த ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டில் ஒரு பசுஞ்சோலைகளும் பல பறவைகளும் அது ஒரு சுற்றுலா மையம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இங்கே பதிவு பண்ணுறேன். திருப்பூர் மாநகராட்சிக்குள்ள 3 பூங்கா இப்போ அடாப்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்று 1 ஏக்கர். அதில் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும், சங்க இலக்கிய பூங்கான்னு சொல்லி 1 ஏக்கரில் 240 ஸ்பீசிஸ். இது வந்து அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம் உள்ளிட்ட காவியங்களில் எழுதப்பட்ட செடிகள் இன்னைக்கு அங்கே சேர்த்து 240 ஸ்பீசிஸ் அங்கே வச்சுருக்கோம். இதில் ஆதி தமிழனோட அறிவையும் இன்னைக்கு வந்து நம்மளோட பிளான்ட் என்ன தேவை அப்படிங்கிறதையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இதில் தமிழன் அறிவு, மூலிகை, இது எல்லாத்தோட இம்பார்ட்டன்ஸ் இன்னும் ஒரு வருஷத்தில் அதை ஓப்பன் பண்ணுறோம். தமிழ்நாட்டிலேயே அது முதல் தடவையாக இருக்கும் அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அறப்பொருள் வேளாணகம்னு ஒரு பயிற்சி பள்ளி லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் பின்னாடி ஒரு 6 ஏக்கர் இடம், எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமான இடம். அங்கே வந்து பயிற்சி பள்ளியில் இது வரைக்கும் ஒரு பசுமை விகடனோடு இணைஞ்சு ஒரு 400 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். கெமிக்கல் ஃபார்மிங்லேருந்து ஆர்கானிக் ஃபார்மிங்காக மாறிருக்கு. அதில் ஒரு 200 பேர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பல விஐபி, பல தொழிலதிபர்கள் ஃபேமிலி இருக்காங்க. சுலோச்சனா கண்ணனா இருக்காரு. அவர் மில்லுக்குள்ளே இப்போ பாலி ஹவுஸ் போட்டு மில் கேன்டீனுக்கு அணுங்கிற எல்லா காய்கறியும் அவர் உள்ளே வளர்த்துட்ருக்காரு, வெளியே வாங்குறது இல்லை. தன்னோட பணியாட்களுக்கு நல்ல காய் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. இது மாதிரி பல உதாரணங்கள். பக்கத்தில் நேர் எழுத்த மாதிரி இவங்க சென்னை சில்க்ஸ் குடும்பத்தாரோட தோட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து எங்கள் தோட்டம் இல்லாத காய்கறிகள்லாம் ஒரு எப்போ போனாலும் ஒரு 30 வெரைட்டி அங்கே காய்கறிகள் பார்க்க முடியும். இந்த மாற்றத்தை இந்த அமைப்பு வெற்றி அமைப்பு கொண்டு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக மழை நீரை குடிநீர் ஆக்கிற ஒரு கேம்பெயின். எங்கள் மெம்பரில் வந்து ஒரு பாதி பேர் வீட்டில் வந்து மழைநீர் சேகரிப்பு வச்சு வருஷம் பூரா மழைநீர் குடிச்சிட்ருக்குறோம் 3-4 வருஷமாக. ஏன்னா நீங்கள் வந்து காவிரியில் தண்ணி கெட்டு போச்சு, பவானியில் தண்ணி கெட்டு போச்சு, நிறைய ஊடகங்களை படிச்சுட்டே இருக்கோம். அதுக்கு மாற்றா இந்த அரங்கத்தில் வச்சிருக்கிற தண்ணி கூட மழை நீர் தான். இன்னைக்கு இந்த அரங்கத்தில் 2 சைடு இருக்கிறது கூட மழை நீர் தான். 500 வாலண்டியர்ஸ் சொல்லிட்டேன். இது ஒரு குடும்பமாக நீங்கள் இந்த கிளப்பில் வந்து ஃபேமிலியாக போகலாம், குழந்தைகளை கூட்டிகிட்டு போகலாம். இது எவ்வளோ தூரம் போய் நிற்கிறோன்னா, எங்கள் குடும்ப கல்யாணங்கள் கூட இந்த வனத்துக்குள் திருப்பூருக்குள்ளேயே முடிகிற அளவுக்கு. என் பொண்ணு கல்யாணம் இந்த வனத்துக்குள் திருப்பூர் மெம்பர் ஒருத்தர்னால் நடந்தது. சென்னை சில்க்ஸ் குடும்பத்தை ஒரு கல்யாணம் இந்த வனத்துக்குள் திருப்பூர் மெம்பர்னால் நடந்தது. இந்த உறவும் இந்த பந்தமும் அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப ஒரு மரியாதையான ஒரு நல்ல நிகழ்வாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணம் 25 வருஷம் Dinamalar அப்படிங்கிற நாளிதழோட முதுகில் உட்கார்ந்து சவாரி பண்ணுறேன்னு சொல்லுவேன். இதை சொல்லும்போது நான் மற்ற ஊடகங்களை குறைச்சி சொல்லலை. எல்லா ஊடக நண்பர்களும் எங்களுக்கு உதவுனாங்க. ஆனால் Dinamalar எங்களை தோளில் சுமந்தாங்க. எந்த அறப்பணி செஞ்சாலும் அதை வந்து அழகான ஒரு கட்டுரை படத்தோட கொடுத்தாங்க. 25 வருஷத்தில் ஒரு நாள் ஒரு ரூபாய் விளம்பரம் எங்களை கேட்டதில்லை. அதனால் மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பையா அவர்களுக்கும் Dinamalar குடும்பத்துக்கும் எங்களோட மனசார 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 எங்களோட நன்றிகளை இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேங்க. நிறைவாக இந்த திட்டத்துக்கு வருஷம் வந்து 2 கோடியிலேருந்து இந்த வருஷம் 3 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இந்த 3 கோடி ரூபாயில் சற்றேறக்குரிய 1/3 பங்கு எங்கள் கம்பெனியோட சிஎஸ்ஆரில் வந்துடும், ராயல் கிளாசிக்கோட சிஎஸ்ஆரில் வந்துடும். இன்னொரு பங்கு சிட்ஃபண்ட்ஸ் நடத்துகிறோம். மெம்பர்லாம் சிட்ஃபண்ட் மெம்பர்லாம் இருக்காங்க, அவங்க கொடுக்குற சிட்ஃபண்ட் கசர்லேருந்து வந்துடும். அந்த கடைசி ஒரு பங்கு சிஎஸ்ஆர், திருப்ப முன்னாடி உட்காருங்க டோனர்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட எல்லாம் வாங்குறது. ஆக எங்கள் நிறுவன நிதி சீட்டு ப்ளஸ் சிஎஸ்ஆர். பெரிய சிரமம் இல்லாமல் வருஷம் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு அறப்பணி இப்போ செய்ய முடியுதுன்னா அதுக்கு திருப்பூரும் இந்த அரங்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் காரணங்கிறத நன்றியோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். முதல்ல ஆரம்பித்தப்போ ரொம்ப சிரமமாக நடந்த விஷயம் கடந்த 2-3 வருஷமாக கிட்டத்தட்ட ஆட்டோ பைலட் மோட்னு சொல்லுவோம். எப்படி ஒரு ஃபேக்ட்ரி நடத்துறதுல மேனேஜர் போட்டிருக்கோம், சிஸ்டம் இருக்கோ, அந்த மாதிரி வனத்துக்குள் திருப்பு ப்ராஜெக்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ பைலட் மோடில் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் முழு நேர ஊழியர்கள் இருக்காங்க, 4 மேனேஜர்ஸ் இருக்காங்க, ஒரு 15 வெஹிக்கிள் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும் காருக்கு ஒரு டிரைவர் சேர்த்துறது எவ்வளோ கஷ்டம். நாங்கள் டிராக்டருக்கு ஆள் சேர்த்தி, ஜேசிபி ஆளை சேர்த்தி, வெயில் மழை, அவனுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. எந்த வெயில்னாலும் வேலை செய்யணும், மழைனாலும் வேலை செய்யணும். நினச்சி பாருங்க, விவசாயத்துக்கு 30 பேர் 10 வருஷம் தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. இதெல்லாம் தான் காரணம். இந்த நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆனதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது, காஸ்ட் கண்ட்ரோல். சூரத்திலிருந்து ஒரு இந்தியாவோட நம்பர் 1 டைமண்ட் மர்ச்சன்ட் வந்திருந்தார். எங்கள் வீட்டி பிளான்டேஷன் ஒன்று வந்திருந்தார். அவர் கேட்டார், என்ன நீ வந்து 2 லட்சம் 3 லட்சம் மரம் சொல்கிற, ஒரு பிளான்ட்டோட காஸ்ட் என்னன்னு. நான் சொன்னேன், சார் இப்போது 65 ரூபா வந்திருக்கு. சான்ஸ் எல்லாம் நான் இதே ஸ்கேல் நான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நான் 300 ரூபா ஒரு பிளான்ட் காஸ்ட் ஆகுது, நீ எப்படி 65 ரூபா பண்ணுறேன்னு சொல்லி. நான் சொன்னேன், ஐயா நாங்கள் விவசாய குடும்பத்தில் வந்தோம், மண் ஒருத்தர் கொடுத்துருவாரு, உளுந்த நல்ல முத்தின விதை ஒருத்தர் கொடுத்துருவாரு, நர்சரி ஒருத்தர் போட்டு வளர்த்து கொடுத்துருவாரு, நாங்கள் நிறைய கிராஸ் கட்டிங் பண்ணி எக்கானமி அதுக்குள்ளே வந்து ஸ்கேல் அப் பண்ணியிருக்கோம்னு சொன்னேன். இந்த மாடல் அப்படியே டாக்குமெண்ட்டாக வாங்கிட்டு போனார் சூரத்தில் பண்ணுறேன்னு சொல்லி. அதனால் பணம் வருது அப்படின்றக்காக அது ஊதாரித்தனமாக இல்லை, ஒரு ஒரு ரூபாய். இது மாதிரி நிகழ்ச்சி கூட 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுறோம், அதுவும் விழிப்புணர்வுக்காக. இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி வந்து லண்டன் படிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே திட்டமிட்டோம். அவரோட தேதி கிடைக்கல. ஏன் அவரே வேணும்னு காத்திருந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பண்ணோம்னா, எங்களில் ஒருத்தர் ஒரு மெம்பர் ஒரு தடவை நம்ம நிகழ்ச்சி வந்து அண்ணாமலை அண்ணா வச்சு பண்ணோம்னா ஏன்னு கேட்டேன். அண்ணா எங்கள் வீட்டில் 4 பேர், பொண்ணு கோயில் அர்ச்சனை பண்ணும்போது எங்கள் 4 பேருக்கு சொல்லிட்டு ஆயில நட்சத்திரம் அண்ணாமலைன்னு சொல்லுவாண்ணா. She is a doctor. அந்த பொண்ணு MBBS முடிச்சு ஹவுஸ் சர்ஜன் முடிச்சு இப்போ பிஜி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க ஒரு டாக்டர். அவங்க ஃபேமிலி இவரை பார்த்ததில்லை, பேசுனதில்லை. ஆனால் ஒரு சாமானியனுக்கு அவங்க குடும்பத்தில் ஒரு மெம்பராக, அவரோட நட்சத்திரம் எனக்கு தெரியாதுன்னா நீங்கள் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு மெம்பர் அவங்களோட பொண்ணு டாக்டருக்கு படித்த பொண்ணுக்கு இவ்வளவு மரியாதை ஒரு மனிதர் மேலே இருக்கும்னா, ஒரு நாள் அவரை வச்சு நம்ம நிகழ்ச்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. இதுக்கு 6 மாதம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சி வந்திருக்கு. இதுக்காக நேரம் ஒதுக்கி கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணாமலை அண்ணாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. எங்கள் பச்சை சட்டையில எல்லாம் வலது கையில் ஒரு ஸ்டிக்கர் போட்டிருக்கோம். அதில் என்ன இருக்குன்னா 25 years of planting hope அப்படின்னு. நாங்கள் 22 லட்சம் மரம் நட்டதெல்லாம் பெருமையாக நினைக்கல. ஆனால் 22 வருஷம் நிறைய நம்பிக்கையை விதைச்சிருக்கோம். 25 வருஷமாக கண்டிப்பாக இந்த 45 டிகிரியை தாண்டக்கூடாது வெயில், மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு கூட சக NGOs 500 volunteers, அதுக்கு ஃபண்டிங் அரேஞ்ச்மெண்ட், அதுக்கு டோனர்ஸ், டிசிப்ளின்டு ஒர்க்கிங்கு, சிந்தாமல் செதறாமல் ஒரு தப்பு தண்டா இல்லாமல் 25 வருஷம் வெற்றி அமைப்பு மேலே ஒரு அவதூறு, ஒரு வழக்கு, ஒரு சொல், ஒரு கையாடல், ஒரு கெட்ட பேர் வரல அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பணிவோட மரியாதையோட தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது கூட்டு தொழில், கூட்டு குடும்பம். அதனால் இந்த ஃப்ரீடமை போய் செய்டா அப்படின்னு சொல்லி இந்த சுதந்திரம் கொடுத்தது கோபால் அண்ணா. அதனால் அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி இப்படி ஒரு அருமையான நிகழ்வுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
திருப்பூர் சுந்தர திருப்பூர், திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க, சுவாச காற்றில் மலர்மனம் கூட. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.